என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவரையும் நடமாடும் நீதிமன்றங்கள் என்று அழைக்கலாம். ஏன் தெரியுமா? பார்க்கும் பேசும் ஒவ்வொரு மனிதரை பற்றியும் தீர்ப்பிட்டு பேசுகிறோம். மற்றவர்களை நல்லவர்கள் என்றும் தீயவர்கள் என்றும் சொல்கிறோமே, எதை வைத்து அவ்வாறு சொல்கிறோம்? அவர்களின் வெளிச்செயற்பாட்டையும் வெளிப்புற வாழ்க்கையையும் வைத்துத்தான் என்பதே நமது பதிலாக இருக்க முடியும். வெளிப்புற செயல்களை வைத்து மட்டும் ஒரு மனிதனை தீர்ப்பிட்டு விட முடியுமா? அதை தாண்டி அவனுக்குள் இருக்கிற நோக்கங்கள், மனநிலைகள், தொலைநோக்கு பார்வை ஆகியவையும் அவன் செயல்களுக்கு காரணம் தானே. அவை நம் கண்களுக்கு தெரிவதில்லையே. என்ன வினோதம் பாருங்கள். வெளிச்செயற்பாடுகளை மட்டும் பார்க்கும் மனிதன் தீர்ப்பிட தகுதியற்றவன், ஆனால் தீர்ப்பிடுகிறான். உள்ளும் புறமும் அறிந்த கடவுள் தீர்ப்பிட தகுதியுள்ளவர், ஆனால் தீர்ப்பிட அவர் தயங்குகிறார். கடவுளுக்கு உரித்தான தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை நாங்கள் ஏன் எங்களுடைய கையிலே எடுக்கிறோம்? அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னை தெரேசாள் அருமையாக கூறுவாள், நீ மனிதர்களை தீர்ப்பிட்டுக் கொண்டிருந்தாய் என்றால் அவர்களை அன்பு செய்ய உனக்கு நேரம் இருக்காது. அது முற்றிலும் உண்மை அன்பர்களே. பிறருடைய குற்றங்களை முன்னிட்டு அவர்கள் தன்னை விட கீழானவர்கள் என்று எண்ணும் உரிமை கடவுளுக்கு மட்டும்தான் உண்டு, மனிதர்களாகிய எங்களுக்கு இல்லை. ஆனால் கடவுளே ஒருபோதும் அப்படி எண்ணுவதில்லை. நாம் அப்படி எண்ணுவது முறையா? சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?